Serial actor KAMALESH Ethirneechal சீரியலில் ஞானம் கேரக்டரில் ஆக்ட் பண்ணவர். அவங்க அப்பா அம்மாவுடைய எண்பதாவது கல்யாண நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. சதாபிஷேகம் கொண்டாடி இருக்காங்க. அறுபதாவது கல்யாணம் கொண்டாடுற மாதிரி எண்பதாவது கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இல்லை எதிர்நீச்சல் டீம்லேருந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் பெற்றாங்க. அந்த அழகான மூமெண்ட்ஸ்லாம் செலிப்ரேஷன் மூமெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ராஜ் கமல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸோடு வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட பிளெஸிங்ஸ்லாம் பெற்றிருக்காங்க போல். ஸோ அந்த அழகான மூமெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கமலேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஜீ தமிழில் செலிப்ரிட்டிஸ் வந்து சிங்கிங் காம்படிஷன் நடந்தது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு. அப்போ வந்து அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணார். அதே இதில் தான் சிந்துஜாவும் வந்து பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் ரெண்டு பேரும் பார்த்து காதலிச்சு ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து அவங்களுக்கு திருமணம் நடந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷமாக அவங்களுக்கு குழந்தையே இல்லாமல் இருந்து அதுக்கப்புறமா ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க போல். அந்த ஹாப்பி மூமெண்ட்டையும் ஷேர் பண்ணியிருந்தார். இப்போ அவங்க ஹாப்பியாக வந்து ஃபேமிலியாக மூணு பேரும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. எதிர்நீச்சல் சீரியல் நம்ம எல்லார் மனசையும் கவர்ந்த கேரக்டர்னு சொல்லலாம் ஞானம்ட்டு. அதில் ரொம்பவே சைலண்ட்டான கேரக்டர்லாம் இருந்தாலும் அவர் நேரில் அப்படி கிடையாதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பர்சனல் லைஃப்லையும் சரி அவர் இதுலேயும் சரி ரொம்ப ஜாலியான டைப்பான பர்சன் தான் வந்து கமலேஷ். சின்ன வயசுலேயே நம்ம நிறைய சீரியல்ஸ் ஆக்ட் பண்ணி பார்த்துருக்கோம். தமிழ், கன்னடம், தெலுங்கு இந்த இதுலலாம் கூட பார்த்தீங்கன்னா சீரியல்ஸ் நடிச்சிருக்காரு. நம்ம சின்ன திரை மட்டும் இல்லாமல் வெள்ளித்திரையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களையும் வந்து கமலேஷ் ஆக்ட் பண்ணியிருக்காரு. மொத்த எதிர்நீச்சல் டீமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண ஃபங்க்ஷனில் பார்க்குறதுல ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. எதிர்நீச்சலுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேன் பேஸ் உண்டு. இப்போ அது தொடர்ந்து சீசன் டூ வந்து ரன் ஆகிட்டுருக்கு. இந்த சீரியல் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கமலேஷோட கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்றது மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சீரியல் ஆர்டிஸ்ட் பற்றின update, behind the scene, shooting spot moments, making videos இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos please subscribe our channel.